திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் எண்ணெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகலி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி நடி வெழ்க பிறப்பருக்கும் பிஞ்சன்றன் பேய்கழல்கள் வெய்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெய்க குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழள் வெய்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேத்தே நின்ற நிமல போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தேதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் களலிறைஞ்சு விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறைந்து எல்லை இழாதானே நின் பெரும் வினையேன் பொல்லாவினையேன் ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் பல் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நீ தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்களிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கையிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புனலைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கும் மடத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகம் நலந்தான் இல்லாத சிறியேர்க்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய்க் கிடந்த அடியேர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்று ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனா ரமுதே சிவபுரனே பாசமாம் கற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணைப் பேறாரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியேன் ஆருகிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமே ஞானத்தால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேருளியே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடருளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் ஊற்றான அமுதே உடையானே வேற்று விகார விட குடம்பின் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளி நட்டம் பயின்றாடும் நாதனி தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அள்ளல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லித் திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி